வரும் 2022ஆம் ஆண்டு பூமியில் வசிக்கும் நமது கண்களுக்கு தெரியும் விதத்தில் வானில் பெரு வெளிச்சத்துடன் சூப்பர்நோவா வெடிப்பு தெரியவுள்ளதாக வானியலாளர் தெரிவித்துள்ளனர். பல வருடங்களாக பைனரி நட்சத்திர பொறிமுறை, அதாவது பைனரி ஸ்டார் சிஸ்டம் என்ற ஆய்வை மேற்கொண்ட விஞ்ஞானிகளே சூப்பர்நோவா வெடிப்பை முன்மொழிந்துள்ளனர். இவர்களது கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் மனிதகுல வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு சூப்பர்நோவா பிரகடனம் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த சூப்பர்நோவா ஒரு வருடமாவது நீடிக்கும் என்றும் இரவு வானில் மிக வெளிச்சமான புதிய நட்சத்திரமாக அது தோன்றும் எனவும் கணிப்பிடப்பட்டுள்ளது. சரி, சூப்பர்நோவா என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி வானவியலில் பரிச்சயம் இல்லாதவர்களுக்கு தோன்றும் அல்லவா? அவர்களுக்கான விளக்கம் இதோ. மிகப்பெரிய இரு நட்சத்திரங்கள் தமது ஆயுள் காலம் முடியும் தருவாயில் ஒன்றுடன் இன்னொன்று மோதிக்கொள்ளும் போது ஏற்படும் பெரு வெடிப்பும் அதனால் ஏற்படும் மிக செறிவான வெளிச்சமுமே சூப்பர்நோவா எனப்படுகிறது. இது போன்ற வெடிப்புகள் நமது பூமியிலிருந்து மில்லியன் ஒளி வருடங்கள் தூரத்தில் ஏற்பட்டால் கூட நம்மால் பார்க்க முடியும். எனினும் இவை எப்போது ஏற்படும் என கணிப்பதுதான் கடினமானது என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அதாவது சூப்பர்நோவாவை கணிப்பது மில்லியனில் ஒரு பங்கு மட்டுமே சாத்தியம் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். சூப்பர்நோவாக்கள் அடையாளம் காணப்படத் தொடங்கிய பின்னர் தான் வானவியலில் பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கத் தொடங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக நமது பிரபஞ்சம் அதிகரிக்கும் வேகத்தில் விரிவடைகிறது என்பதற்கு ஒரு அவதானமாகவும் சூப்பர்நோவா விளங்குவதாக கூறப்படுகிறது. இதைவிட சூப்பர்நோவாக்கள் மூலமாக தான் பிரபஞ்சத்தில் புது புது மூலகங்கள் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பரவுவதாகவும் இதனால் உயிர் பல்வகைமை கூட ஏற்படுவதாகவும் கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம tamil up சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.